ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, இன்று நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற கஷ்டங்களுக்கெல்லாம் காரணம் யார் என்று அம்மா சொல்ல வந்திருக்கின்றேன். என் தங்கமே, வெறும் வாய் வார்த்தையாக மட்டும் நான் சொல்வதற்கு இன்று வரவில்லை. அவர்கள் யார் என்று உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுக்க வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீ நினைக்கலாம், அம்மா நீ ஒருபொழுதும் பொய்யுரைக்க மாட்டாய் என்பது எனக்கு நன்கு தெரியும். அதனால்தான் இப்பொழுது நீ அப்படி யாரை அடையாளம் காண்பிக்கப் போகிறாய் என்று தெரிந்து கொள்வதற்காக நான் வந்திருக்கின்றேன். ஒருவேளை அவர்கள் எனக்கு மிகவும் நெருக்கமானவர்களாக இருந்தால் நான் என்ன செய்வது? ஒரே நாளில் அவர்களை விட்டு விலகி என்னால் செல்ல முடியாது அல்லவா? நீங்களா எனக்கு இத்தனை கஷ்டங்களை கொடுக்கிறீர்கள் என்று அவர்களிடம் என்னால் கேட்கவும் முடியாது. அப்பேற்பட்ட சூழ்நிலை இருக்கின்ற நேரத்தில் அம்மா நீ யாரை பற்றி என்னிடம் இப்பொழுது சொல்ல போகிறாய் என்று என் குழந்தை நீ மனதிற்குள் நினைப்பது என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை நீ இன்னுமே சரியாக புரிந்து கொள்ளவில்லை. எப்பொழுதுமே கஷ்டம் உன்னை வாட்டி வதைக்கிறது. எங்கிருந்து யார் நமக்கு இது போன்ற பிரச்சனைகளை கொடுக்கிறார்கள் என்பதை உன்னால் உணர முடியவில்லை. ஆனால் கஷ்டம் மட்டும் இருப்பதை உன்னால் உணர முடிகின்றது. பிரச்சனைகள் வருவதை உன்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. எத்தனை நாள் இப்படியே இருக்கப் போகிறோமோ என்று நினைத்து நீ வேதனையும் படுகின்றாய். ஆனால் உன் வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற ஒரே ஒரு பிடித்தம் இந்த தாயானவள் நான் மட்டும்தான். உன்னை மட்டும்தான் நான் நம்பி இருக்கின்றேன் என்று நீ எப்பொழுதும் என்னிடம் சொல்லிக்கொண்டே இருக்கின்றாய். நமக்கென்று ஏதேனும் ஒரு உதவியை என் தாயானவள் செய்துவிட மாட்டாளா என்று நீ எப்பொழுதும் என்னை எதிர்நோக்கி காத்து கொண்டே இருக்கின்றாய். என் அன்பு பிள்ளையே, உன்னை சுற்றி இருக்கின்ற உறவுகளின் மீது நீ எந்த அளவிற்கு நம்பிக்கை வைத்திருக்கிறாயோ அந்த அளவிற்கு உனக்கு ஆபத்து வந்து கொண்டிருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, ஆனால் இப்பொழுதெல்லாம் உன்னை சுற்றி இருக்கின்ற உறவுகளின் மீது உனக்கு நம்பிக்கை குறைய தொடங்கிவிட்டது அல்லவா? இதைதான் உன் அம்மா நானும் எதிர்பார்த்தேன். என் தங்கமே, உறவுகளே இல்லாமல் நீ இருக்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. மாறாக உண்மையான உறவு எது, பொய்யான உறவு எது என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் அம்மா எப்பொழுதும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் சில நேரங்களில் நீ வேதனைப்பட்டு அழுவதையெல்லாம் பார்க்கும் பொழுது நிச்சயமாக மிகவும் மன கஷ்டமாக இருக்கிறது. நீ அத்தனை நம்பிக்கை வைத்த ஒரு உறவு உனக்கு துரோகம் செய்யும் பொழுது அதை உன்னால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என் தங்கமே, இப்பொழுதெல்லாம் இருக்கின்ற மனிதர்கள் நிறத்திற்கு தகுந்தாற் போல பச்சோந்தி எப்படி தன்னுடைய வண்ணத்தை மாற்றிக் கொள்கின்றதோ அதுபோல நேரத்திற்கு ஏற்ப இடத்திற்கு ஏற்ப அவர்கள் தன்னுடைய குணங்களை மாற்றிக்கொண்டு இருக்கின்றார்கள். யதார்த்தமே இதுதான் என்று இப்பொழுதெல்லாம் ஆகிவிட்டது. என் அன்பு பிள்ளையே, அதனால் இதையெல்லாம் நீ கடந்து வர வேண்டிய கட்டாயத்தில் இப்பொழுது நிற்கின்றாய் என்பதை நீ மறந்து விடாதே. யார் எப்படிப்பட்டவர்கள், எந்த நேரத்தில் எப்படி மாறுவார்கள் என்று உன்னால் ஒருபொழுதும் கணிக்க முடியாது. என் தங்கமே, நிச்சயமாக உனக்கென்று ஒரு வாழ்க்கையை உன் அம்மா நான் உருவாக்கி தருவேன். அந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதும் நான் சந்தோஷத்தை மட்டுமே கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. நீ அந்த சந்தோஷத்தை இன்னும் பெறவில்லையே தவிர சந்தோஷமே உன் வாழ்க்கையில் இல்லை என்று நீ ஒரு நாளும் நினைக்க கூடாது. என் பிள்ளையே, இந்த கஷ்டங்களுக்கெல்லாம் காரணமும் நீ வேதனையை அடைந்து சோதனைகளை தாங்கிக் கொண்டிருக்கின்றதற்கு காரணமாக யார் இருப்பார்கள் என்பதை நான் இப்பொழுது உனக்கு அடையாளம் காட்ட வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் யார் என்ன வேண்டுமானாலும் செய்துவிடலாம் என்று நீ நினைக்க கூடாது. மற்றவர்களினுடைய வார்த்தைகளினால் உன்னுடைய மனது ஒரு நாளும் புண்படக்கூடாது. யார் என்ன விஷயத்தை சொன்னாலும் அதை தீர விசாரித்துதான் அதில் நீ முடிவினை எடுக்க வேண்டும். எல்லோருமே மனதிற்குள் ஒன்றை வைத்துக்கொண்டு வெளியில் ஒன்றை தான் பேசுகிறார்கள். யாரிடத்திலும் உண்மை இல்லை, யாரிடத்திலும் நேர்மை இல்லை என்று சொல்கின்ற என் பிள்ளை, நீ ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணமானவரினுடைய அடையாளத்தை நான் இப்பொழுது சொல்ல போகின்றேன். உனக்கு இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களையும் கொடுக்கின்றவர்களினுடைய அடையாளத்தை இப்பொழுது அம்மா உனக்கு சொல்லி விடுகிறேன். என் தங்கமே, மிகவும் நேர்மையானவர், வாழ்க்கையில் யாருக்கும் எந்த விதமான துரோகத்தையும் நினைக்காதவர், மற்றவர்கள் வாழ்க்கைக்கு ஒரு உதவி என்றால் ஓடி ஓடி செய்யக்கூடியவர், யார் என்ன கஷ்டம் என்று வந்து நின்றாலும் செய்து கொடுக்கக்கூடியவர். ஆனால் அவரிடம் இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே நம்பிவிடுவது. வாழ்க்கையில் தனக்கு இல்லாத பிரச்சனைகளை கூட தன் தலையில் தூக்கி போட்டுக்கொண்டு சுமப்பது. அது மட்டும் அல்லாமல் சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் போலியான மனிதர்கள் என்று உணராமல் அத்தனை கஷ்டங்களையும் தானே தூக்கி சுமப்பது. இது போன்ற அடையாளத்தை கொண்ட ஒருவர் தானே உன்னுடைய அத்தனை கஷ்டங்களுக்கும் காரணம். இவர் யார் என்று புரிகின்றதா? என் தங்கமே, அது நீதான். உன்னுடைய அத்தனை கஷ்டங்களுக்கும் காரணம் நீ மட்டும்தான். சுற்றி இருப்பவர்கள் இப்படிதான் என்று தெரிந்த பிறகும் நீ ஏன் அதை தூக்கி சுமக்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா உன்னிடத்தில் கேட்கின்றேன். யார் வேண்டுமானாலும் உன்னை காயப்படுத்த நினைக்கலாம், யார் வேண்டுமானாலும் உன்னை கஷ்டப்படுத்தலாம். ஆனால் அதற்கெல்லாம் நீ இடம் கொடுக்க கூடாது அல்லவா? யார் நினைத்தாலும் என்னை காயப்படுத்தலாம், நானும் காயப்பட தயாராக இருக்கிறேன் என்று நீ சொன்னால் அது நியாயம் அல்ல. என் தங்கமே, யார் என்னை காயப்படுத்த நினைத்தாலும் அதை நான் பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டேன். நான் எப்பொழுதுமே என் வாழ்க்கையில் சரியாக இருப்பேன். நான் நினைத்ததை வென்று காட்டுவேன்.
யாருடைய வார்த்தைகளும் என்னை ஒன்றும் செய்துவிட முடியாது என்றல்லவா என் பிள்ளை நீ நிமிர்ந்து நிற்க வேண்டும். மாறாக உன்னுடைய இரக்க குணத்தினால் நீ தேவையில்லாமல் இது போன்ற பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ளக் கூடாது. யாரிடத்திலும் உன் மனதில் இருக்கின்ற காயங்களை நீ வெளிப்படுத்தக் கூடாது. அங்கே என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று நீ துணிந்து நிற்பதை விட்டுவிட்டு யார் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்று இருப்பாயானால் அது மேலும் மேலும் உனக்கு காயத்தை தானே கொடுக்கும். நீ அப்படிதான் கஷ்டத்தை தூக்கி சுமக்கின்றாய் என்பதை முதலில் புரிந்து கொள். நீ ஒரு முறை உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி தீமையை செய்பவர்களை எல்லாம் எதிர்த்து நின்று பார் ஒரு முறை, அல்லது ஒரு முறை அவர்கள் வார்த்தைகளை செவி கொடுக்காமல் இருந்து பார். நிச்சயமாக உனக்கே பல மாற்றங்கள் உனக்குள் தெரியும். நீ அவர்கள் பேசுவதை உன்னுடைய மனதிற்கு எடுத்து செல்வதனால்தான் உன்னால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. என் பிள்ளைக்கு நிம்மதி என்ற ஒன்று வாழ்க்கையில் இல்லை என்று நீ புலம்புகின்றாய். மற்றவர்களினுடைய வார்த்தைகளுக்காக நீ அங்கே கலங்கி நிற்பது சரியானது அல்ல. உண்மையாகவே ஒருவர் உன்னை பாசமாக பார்த்து கொள்கிறார்கள் என்றால், உன் மீது அக்கறையோடு நடந்து கொள்கிறார்கள் என்றால் அவர்கள் ஒருபோதுமே உன்னை குறை சொல்லிக்கொண்டே இருக்க மாட்டார்கள். மாறாக உன்னிடம் எடுத்துச் சொல்லி நீ செய்தது தவறு என்று எடுத்துச் சொல்லி உனக்கு புரிய வைப்பார்கள். ஒருபொழுதும் உன்னை பயமுறுத்த மாட்டார்கள். நீ பார்த்து இருக்கின்றாயா, ஒரு சிறிய தவறை செய்து விட்டாலே கூட ஐயோ நீ அப்படி செய்து விட்டாயா, அது எங்கே போய் முடிய போகிறது என்று தெரியவில்லையே, யார் என்ன சொல்ல போகின்றார்கள் என்று தெரியவில்லையே என்றுதான் இங்கு சில மனிதர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் சொல்லிக்கொண்டு திரிகின்றார்கள். உன் வாழ்க்கையில் உன்னை உயர்த்துவதற்கு வந்தவர்கள் அவர்கள் கிடையாது. மாறாக உன்னை பயமுறுத்தி அதிலிருந்து பின்வாங்க வைக்கக்கூடிய திறமையை பெற்றவர்கள். என் தங்கமே, யார் ஒருவர் சரி பரவாயில்லை, தெரியாமல் தானே செய்து விட்டாய், அடுத்ததை நாம் பார்த்து கொள்ளலாம், தைரியமாக இரு என்று உனக்கு தைரியம் சொல்கின்றார்களோ அவர்களை உன்னுடன் நீ எப்பொழுதும் வைத்து கொள்ள வேண்டும். கஷ்டத்தை தூக்கி சுமக்க நீ தயாராக இருப்பாயானால் சுற்றி இருப்பவர்கள் எப்பொழுதுமே உனக்கு அதை தருவதற்கு தயாராக தான் இருப்பார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ சந்தோஷமாக எப்பொழுதுமே இருக்க வேண்டும் என்பதை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அதிலிருந்து என்னால் மீண்டு வர முடியும் என்பதை மற்றவர்களுக்கு நீ உணர்த்த வேண்டும். மாறாக நான் இப்படிதான், நீங்கள் கொடுப்பதை கொடுங்கள், நான் அனுபவிப்பதை அனுபவிக்கிறேன், இது என்னுடைய விதி என்று சொல்லிக்கொண்டு இருப்பாயானால் காலம் முழுவதும் இந்த விதி உன்னோடு விளையாடி கொண்டிருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே.
உன்னை எதிர்த்து நிற்பவர்களை பார்த்து நீ துணிந்து நில். யாரையும் திட்டவோ சாபம் இடவோ வேண்டாம். மாறாக அவர்கள் முன்னால் நீ வென்று காட்ட வேண்டும். நீ நன்றாக இருக்க மாட்டாய் என்று சொன்னவர்கள் முன்னிலையில் என் குழந்தை நீ சந்தோஷமாக வாழ்ந்து காட்ட வேண்டும். வெற்றியோடு என் பிள்ளை வாழ்க்கையில் நல்ல நிலையை நீ அடைய வேண்டும். யாருக்காகவும் எதையுமே நீ விட்டு கொடுக்க வேண்டாம். ஆனால் விட்டு கொடுத்தால்தான் ஒருவரின் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும் என்றால், அதனால் உனக்கு எந்த பாதகமும் இல்லை என்றால் மட்டுமே நீ அதனை செய்யலாம். அதனால் எல்லா நேரத்திலும் வாழ்க்கை உனக்கு தருவதை நீ ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. உனக்கு எது சரி என்று தோன்றுகிறதோ அதை எடுத்துக்கொண்டு தேவையில்லாததை விட்டுவிடு. தேவையில்லாததை முதலில் தூக்கி சுமக்க ஒரு முறை ஆரம்பித்து விட்டால் காலம் முழுவதும் அதை தூக்கிதான் சுமக்க வேண்டும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தைக்கு வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே இனி காத்து கொண்டிருக்கிறது. அதை பெறுவதற்கு மட்டுமே நீ தயாராக இருக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் நீ இது போன்று இனிமேல் ஒரு நாளும் கஷ்டங்களை தூக்கி சுமக்காதே. உனக்கு என்றுமே இந்த தாயானவள் துணையாக இருப்பேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். எதை நினைத்தும் வருந்த வேண்டாம். நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உன் தாயானவள் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி.